السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இப்பொழுது நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையை நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுப தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்து நல்லருள் புரிவானாக. நம்முடைய குடும்பத்தில் காலம் சென்ற நம்முடைய பெற்றோர்கள், மனைவி, மக்கள், மூதாதையர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்கள் அனைவருக்கும் மறுமையின் எல்லா காரியங்களையும் லேசாக்கி தந்தருள்வானாக. உலகத்தில் நாம் எதிர்கொள்ள இருக்கிற எல்லா விதமான தேவைகளையும் நாட்டங்களையும் வியாபாரங்களையும் விவசாயங்களையும் கொடுக்கல் வாங்கலையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு ஹைரான விதத்தில் நமக்கு சாதகமாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்வின் நடைமுறைகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பல்வேறு விதமான நல்ல வழிகாட்டுதல்கள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் ஒரு முஃமின் எல்லா நேரத்திலேயும் பணிவை வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களில் நமக்கு போதித்து தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மன் தவாதஅ ரஃபஅஹுல்லாஹ், யார் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார்களோ, பணிவை வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உயர்த்தி விடுகிறான் என்று சொல்லுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் உயர்வை நாட வேண்டும் என்று சொன்னால், தன்னை எல்லா மக்களும் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னை பெரிதாக காட்டிக்கொள்ள வேண்டியதில்லை. மார்க்கம் சொல்லுகிறது, உன்னை நீ தாழ்த்தி கொண்டால் மக்கள் உன்னை உயர்த்தி விடுவார்கள். அந்த உயர்வு உன்னுடைய மனதில் எந்த மாற்றத்தையும் தந்துவிடக்கூடாது என்றும் சொல்லி தந்திருக்கிறார்கள். சமகாலத்தில் நாம் பார்க்கிறோம், மக்களிலே நிறைய நபர்கள் சாதாரணமாக பேசக்கூடிய நேரத்தில் சொல்றது என்னன்னு சொல்லி சொன்னால், நான் நினைத்தால் இதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன், நான் நினைத்தால் உன்னை இருக்கும் இடம் தெரியாமல் ஆக்கிவிடுவேன், என்னை பற்றி தெரியுமா, என்னுடைய ஆற்றல் என்ன தெரியுமா என்று தன்னை பற்றியும் தன்னுடைய ஆற்றலை பற்றியும் செல்வம் அதிகாரத்தை பற்றியும் பெரிதாக எண்ணிக்கொண்டு வாழக்கூடிய நிறைய நபர்களை பார்க்கிறோம். ஈமானின் அடிப்படையில், நன்மைகள் செய்யக்கூடியதின் அடிப்படையில், உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆற்றலின் அடிப்படையில் ஒருபோதும் உங்களை நீங்கள் பெரிதாக எண்ணிக்கொள்ள வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் மிக கடுமையாக சஹாபாக்களுக்கு எச்சரித்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹும் அப்படியே வாழவும் செய்திருக்கிறார்கள். நபியை பொறுத்தவரை நான் ஒரு நபி, எனவே நான் சொல்லுவதை நீங்கள் கேளுங்கள் என்று எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியதில்லை. லட்சக்கணக்கான ஹதீசுகள் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான சஹீஹான ஹதீசுகள் இருக்கிறது. எந்த ஹதீஸை வேண்டுமானாலும் திருப்பி பாருங்கள். கால ரசூலுல்லா சொன்னாங்கன்னு சொல்லி இருக்கும், ரசூலுல்லா தடுத்தார்கள் என்று இருக்கும். எந்த ஒரு இடத்திலேயும் சரி, நான் ஒரு நபி, எனவே நான் சொல்லுவதை நீங்கள் கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்த அந்தஸ்தை கொண்டு, பதவியை கொண்டு, தன்னுடைய பொறுப்பை கொண்டு மக்களை ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்பந்தப்படுத்தியதில்லை. விரும்பினால் செய்யுங்கள், விரும்பாவிட்டால் விட்டுவிடுங்கள்னு சொல்லுவாங்க. அல்லது தான் சொல்லக்கூடிய காரியங்களுடைய மகத்துவத்தை பற்றி இது செஞ்சால் சரியாக இருக்கும்னு சொல்லுவாங்களே தவிர, இது விஷயத்தில் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது இல்லை என்று சொல்லுவார்களே தவிர, நான் சொன்னால் கேட்க வேண்டும் என்கிற மனோநிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததில்லை. சமகாலத்தில் பார்க்கக்கூடிய இன்னொரு வருத்தத்திற்குரிய நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்ல ஒன்றாக இது பார்க்கப்படுதுன்னா, விளம்பரம் செய்யக்கூடிய ஒரு மனோநிலையில் வாழக்கூடிய முஃமின்கள் தான் செய்யக்கூடிய அந்த காரியங்கள் மக்களுக்கு மத்தியில் பெரிதாக எடுத்து காட்டப்பட வேண்டும் என்கிற விளம்பர நோக்கோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களையும் நாம் அதிகமாக பார்க்க முடிகிறது. இபாதத், ஆன்மீகம் முதற்கொண்டு அரசியல் வரை எல்லா இடத்திலேயும் தான் வழங்கக்கூடிய உதவிகள் முதற்கொண்டு எல்லா விஷயங்களுமே, ஒரு யாருக்காவது ஏதாவது உதவி செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் உடனே ஒரு போட்டோ எடுத்து இத்தனை நபர்களுக்கு நான் இதை கொடுத்திருக்கிறேன், அத்தனை பேருக்கு நான் அதை கொடுத்தேன், இதை நான் தான் செய்தேன், இதை நான் தான் வழங்கி கொண்டிருக்கிறேன் என்று விளம்பர மனோநிலையில் நடக்கக்கூடிய முஃமின்களையும் நிறைய நம்மால் பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வலது கரத்திலிருந்து நீங்கள் ஒரு உதவியை பிறருக்கு தருகிறீர்கள் என்று சொன்னால் உங்களின் இடது கரம் அதை தெரிந்து கொள்ளாத வகையில் இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. நாம இந்த கையில கொடுக்கிறது இந்த கைக்கு தெரியாமல் போய்விடாது, ஆனால் அந்த அளவிற்கு ரகசியமாக உங்களின் உதவி இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காரணம், அது உங்களுக்கு பணிவை தரும் என்பதற்காக வேண்டித்தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை குறித்து ஏராளமான விஷயங்கள் இருந்தாலும் கூட இப்படி ஒரு ஹதீஸை நம்மால் பார்க்க முடியும். இந்த உலகத்திலே நடமாடக்கூடிய ஒரு மையத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அபூபக்கரை பார்த்து கொள்ளுங்கள் என்று என்கிற ஒரு ஹதீஸை இமாம்கள் எடுத்துச் சொல்லுவார்கள். ஒரு மையத் தன்னை எந்த இடத்திலேயும் தன்னை பற்றி பேசாது, எந்த விதத்திலேயும் யாரிடத்திலேயும் எதையும் நாடாது, ஒரு மையத்தை போல் வாழ்ந்தவர்களாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கிறார்கள் என்கிற ஹதீஸ் இருக்கிறது. ஆனால் அவர்களை பொறுத்தவரை ஒரு சமுதாயத்தின் ஹலீஃபாவாக இருந்தார்கள். சஹாபாக்களை வழிநடத்தக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த சமுதாயத்தை கொண்டு செல்லக்கூடிய பொறுப்புல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருந்த பொழுதும் கூட அவர்கள் தன்னை எந்த அளவிற்கு தாழ்த்தி கொண்டார்கள்னா ஒரு ஜனாசாவை போல் நினைத்து கொண்டார்கள் என்கிற விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல ஹலீஃபாவாக இருந்த பொழுதும் கூட ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய குடும்பத்தின் தேவைக்காக வியாபாரத்திற்கு கிளம்பி சென்ற ஹதீசுகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடியும். அன்றைக்கு தான் முதல் முதலாக ஜனாதிபதியாக ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நியமிக்கப்படுகிறார்கள். அன்னைக்கு காலையில பார்த்தோம்னு சொல்லி சொன்னா துணி மூட்டைகளை வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு கிளம்பி வெளியே போறார். ஹலீஃபாவாக இருந்துட்டு எங்க போறீங்கன்னு கேட்கும் பொழுது, நான் ஹலீஃபாவாக இருந்து மக்களை பார்க்கிறது ஒரு புறம்னு சொன்னா என்னுடைய குடும்பத்தார்களை யார் கவனிப்பது, நான் வியாபாரம் செய்ய போறேன்னு சொன்னார். அப்பொழுதுதான் அரசு ஹசானாவிலிருந்து ஹலீஃபாக்களுடைய வீட்டு தேவைகளுக்காக நாம் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்க வேண்டும் என்று சஹாபாக்களால் முடிவு செய்து அவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கப்பட்டது. முழு நேரமாக பொறுப்பை பார்க்குமாறு கூறப்பட்டது. அந்த அளவிற்கு அவர்கள் தன்னை சாதாரணமாக நினைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் அவர்களின் பணிவு எப்படி இருந்தது என்ற ஹதீசுகளில் நாம் பார்க்க முற்படுகின்ற பொழுது, ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரகசியத்தை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். நயவஞ்சகர்களாக முனாஃபிக்காக இந்த உலகத்தில் இந்த சஹாபாக்களில் யார் யாரெல்லாம் இருந்தார்கள், நபியின் காலகட்டத்தில் யார் உண்மையான முஃமின் யார் முனாஃபிக் என்பதை அந்த சஹாபிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்திருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்பொழுதெல்லாம் அந்த சஹாபியை பார்ப்பார்களோ அடிக்கடி கேட்டுக்கொள்வார்கள், என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக் என்கிற பட்டியலில் சேர்த்திருக்கிறார்களா என்று கேட்பார். சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட தன்னுடைய ஈமானின் விஷயத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எல்லா நேரத்திலேயும் ஒரு பயத்தோடு வாழக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். அலி ரலியல்லாஹை பார்த்து வெளியூர்லேருந்து வந்தவர் ஒருவர் கேட்பார், நீங்கள் யார் என்ற பொழுது நான் சாதாரண முஃமின் என்று சொன்னதையெல்லாம் ஹதீசுகளில் பார்க்கிறோம். ஆக ஒரு முஃமினிடத்தில் பல்வேறு நல்ல பண்புகள் இருக்க வேண்டும் என்று இருந்தாலும் கூட எந்த இடத்திலேயும் தன்னையோ தன்னுடைய அமல்களையோ தன்னுடைய நிலைகளையோ பொறுப்புகளையோ பெரிதாக எண்ணக்கூடியவனாக ஒரு முஃமின் இருந்துவிடக் கூடாது என்பதைத்தான் மேலே சொன்ன எல்லா விஷயங்களும் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலகட்டங்களில் பணிவோடு வாழக்கூடிய, பிறருக்கு எந்த விதத்திலும் இடையூறு தராமல் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.